ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு வடகம் ஊற்ற போகிறேங்க. கூழ் வடகம் ஊற்ற போகிறேன். பச்சரிசி மாவில். ரேஷன் பச்சரிசிங்க. ரேஷனில் உள்ள பச்சரிசியை தான் திரிச்சிட்டு வந்தேன். இப்போ தான் போய் திரிச்சிட்டு வந்தேன். நல்ல அரிசியாக இருந்துச்சுங்க. நான் கழுவி காயப்படலை, அப்படியே திரிச்சிருக்கேன். நல்லா புடச்சிட்டு சலிச்சு எடுத்துட்டு அப்புறமேட்டு க்ளீன் பண்ணி நான் போய் திரிச்சிட்டு வந்திருக்கேன். இது சம்மர் வந்துருச்சுங்க. சம்மர் வந்துச்சுனாலே எல்லோரும் கூழ் வடகம் தான் ஊற்றுவாங்க. 2-3 நாட்டு மழை வரும் மழை வரும்னாங்க. மழை வரல. இன்றைக்கி தான் ஊற்ற போகிறேன். பச்சரிசி மாவு திரிச்சிட்டு வந்துட்டேன். திரிச்ச மாவு ஒரு சட்டி எடுத்துருக்காங்க. இதில் வந்து 2 சட்டி தண்ணி ஊற்றணும். நம்ம நல்லா சாஃப்டாக திரிச்சுக்கிடணுங்க. சாஃப்டாக திரிச்சாதான் உங்களுக்கு வந்து கூழ் வடகம் நல்லா வரும். இப்போ ஒரு சட்டி மாவுக்கு 2 சட்டி தண்ணி ஊற்றணுங்க. இதை அதில் ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சி காய்ச்சி ஊற்றுறதோட இந்த மாதிரி ஊற்றி பாருங்கள், ரொம்ப ஈஸிங்க. வேலை வந்து முடிஞ்சிடும் சட்டுன்னு. ஊர்லலாம் நிறைய காய்ச்சி ஊற்றுவாங்க இப்போ வெயிலுக்கு. எங்கள் அம்மாலாம் முன்னால் பெரிய பானை, நெல்லை வைக்கிற பானை இருக்குது பாருங்கள், அதில் போட்டு காய்ச்சுவாங்க. கிரைண்டரில் தான் போட்டு அரைப்போம். அப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு வந்து இருக்கட்டும். நம்ம தண்ணி காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு சட்டி மாவுக்கு 2 சட்டி தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கணும். அதேமாதிரி 4 சட்டி தண்ணியை நம்ம கொதிக்க வைக்கணுங்க. கரெக்டாக இருக்கும் தண்ணி வந்து உங்களுக்கு அளவு. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு சட்டி தண்ணி ஊற்றியாச்சு. 2 சட்டி, 3 சட்டி. மிளகா அரைச்சி ஊற்றிக்கலாங்க. மிளகா அரைச்சி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். 4, 5 மிளகாங்க. மிளகா வந்து நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். சின்ன குழந்தைகளுக்குலாம் கொடுக்கறனால காரம் வந்து கம்மியாக போட்டு அரைக்க போகிறாங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் மிளகா போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம்.
இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க. தண்ணியில் வந்து நம்ம பச்சை மிளகாவையும் உப்பையும் ஆட் பண்ணிடலாம். உப்பு வந்து உங்களுக்கு தேவை தந்தடி போட்டுக்கோங்க. ரொம்ப உப்பாக இருந்ததுன்னா தண்ணி தாகம் ரொம்ப எடுக்கும். இந்த வத்தல் சாப்பிட்டாக்கியா. நான் மாவு தந்தடி எடுத்திருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா, அரைச்ச மிளகாங்க இதையும் ஆட் பண்ணியாச்சு. தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம மாவு ஊற்றணும். நல்லா ஹீட் ஆகட்டுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி கொதிக்கணும் தர தரன்னு. இப்போ நம்ம மாவை ஆட் பண்ணிக்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா கட்டி விழ ஆரம்பிச்சிடும். கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த நாளெல்லாம் மட்டையை வச்சு கிண்டி விடுவாங்கங்க. துடிப்பு மட்டை இருக்கும். உளுந்தஞ்சோறுலாம் பொங்கலுக்கு பனை வாழையில மட்டையை வச்சுருப்பாங்க. அந்த மட்டையை வச்சு கிண்டுவாங்க. இப்போ சீரகம் எள்ளு எல்லாமே போட்டுக்கலாம். நமக்கு லாஸ்ட்டில் போடணுங்க, எப்பவுமே போடக்கூடாது. எப்பவுமே போட்டால் அந்த கூழில் உள்ள கலர் பூரா சேஞ்ச் ஆயிரும். அதனால் லாஸ்ட்டில் தான் நம்ம ஆட் பண்ணணும். கொஞ்ச நேரம் கழித்து நமக்கு வேக ஆரம்பிச்சிருங்க மாவு. நல்லா வேகணும். மாவு வேகலைன்னா உங்களுக்கு வந்து வெடித்து வெடித்து போகுங்க, உருந்துரும். இங்கே ஸ்பூனை விட்டு கோரி ஊற்றினாலும் சரி, கவரில் ஊற்றி புழிஞ்சு விட்டாலும் சரி, உங்களுக்கு குருணை குருணையாக ஆயிரும். அதனால் நல்லா மாவு வந்து வேகணும். இதே பக்கத்தில் தான் கிரைண்டரில் அரைக்கணும்னாலும் அரைச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சுங்க. கை விடாமல் கிண்டணும். திக்காக ஆரம்பிச்சிருச்சு மாவு வந்து. எங்கள் அம்மாலாம் பெரிய பானையில் போட்டு கிண்டும் போது சொந்த பந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. எங்கள் அக்கா வீட்டுக்கு, எங்கள் அண்ணா வீட்டுக்கு, அப்புறம் எங்கள் சித்தி வீட்டுக்கு, அப்புறம் நான் பாம்பே போகும்போது நிறைய கொண்டு போவாங்க. எல்லாருக்கும் பக்கத்து வீட்டிலலாம் கொடுத்து விளம்புவேன். எங்கள் அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுவாங்க, நான் எல்லாருக்கும் கொடுப்பேன். இப்போ எங்கள் அம்மாவால் முடியாது. நான் கூழ் வத்தலும் ஜாஸ்தி போட மாட்டேங்க. எனக்கு கழுத்து வலி கை வலிலாம் இருக்கனால ஜாஸ்தி போட மாட்டேன். சரி, இந்த வருஷம் ஒரு ஆசை போடணும்னு, அதனால் போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, பிள்ளைகளுக்கு கொடுக்கலாமே அப்படின்ட்டு.
கொஞ்சம் மாவு திக்காக ஆரம்பிக்கட்டும். மாவு வந்து நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கை விடாமல் 15 நிமிஷம் கிண்டணும். கிண்டுனா தான் மாவு வந்து பக்குவமாக கிடைக்கும் நமக்கு. ஆறுனதுக்கப்புறம் நல்லா திக்காயிருங்க. அப்புறமா நம்ம கரைச்சி ஊற்றணும். இது அப்படியே ஆற விட்டுறலாம். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா வெந்துருச்சு மாவு. இந்த மாதிரி கலர் நல்லா வெந்ததுக்கப்புறம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு பாருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் ஓப்பன் பண்ணி மூடி வச்சோம்னா ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஊற்றிடலாம். சூப்பராட்டு கூழ் காய்ச்சியாச்சுங்க. ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். மாவு வந்து ஆறிடுச்சுங்க. லைட் சூடாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க, நல்லா உறைஞ்சிருச்சு. இப்போ மேட்டால் இருக்க ஆடையை வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி மேட்டால் எடுத்துருங்க. இதை நீங்கள் அப்படியே துண்டு துண்டாக காயப்பட்டு பொரிக்கலாங்க. நான் புளியதுக்கு வந்து சரிப்பட்டு வராது. மேலே வந்து ஆடையை எடுத்தாச்சு. இதில் வந்து ஜீரகம் போட்டுடலாங்க. ஜீரகம் வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இங்கே இதுக்கு பதில் எள்ளு போடலாம், எள்ளும் ஜீரகமும் போடலாம். இந்த மாதிரி கையை விட்டு நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. இந்த மாதிரி கரைச்சிட்டு ஊற்றினோம்னா ஈஸியாக இருக்கும் ஊற்றுறதுக்கு. கரைச்சாச்சுங்க. நம்ம பிளாஸ்டிக் கவரில் ஊற்றி நம்ம ஊற்றிக்கிடலாம். இந்த ஆடையை வந்து நம்ம அப்படியே துண்டு துண்டாட்டு எடுத்து போட்டோம்னா காஞ்சிருங்க. பொரிச்சிக்கிடலாம். இதை வந்து நம்ம பிளாஸ்டிக் கவரில் வச்சு நம்ம ஊற்ற போகிறோம்.
இந்த மாதிரி ரேஷன் சேலை இருந்ததுன்னா ரேஷன் சேலையில் ஊற்றிக்கோங்க. இதை நனைச்சி நம்ம தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு அப்புறமா ஊற்றணுங்க. தோசைக்குள்ளது வந்து ஊரில் கிடக்கு. இவ்வளோ நேரம் தேடி பார்த்தேன் கிடைக்கல. ஊரில் போட்டு வந்துட்டோங்க. ஊரில் தான் வாங்கினேன் ரேஷனில். நான் ஞாபகம் இல்லாமல் இங்கே கிடந்து தேடிக்கிட்டு இருந்தேன், இங்கே கிடைக்கலங்க. இந்த சேலையில் நான் ஊற்ற போகிறேன். இப்போ நனைச்சி எடுத்துக்கலாம். நனைச்சி எடுத்துட்டு அடியில் ஒரு பாயை விரித்து அதுக்கு மேலே நம்ம புழிஞ்சி ஊற்றணுங்க. இப்போ இதை வந்து நனைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ மேலே மொட்டை மாடிக்கு வந்தாச்சுங்க. மொட்டை மாடியில் ஒரு பாயை விரித்து அதுக்கு மேலே ஒரு துணியை நனைச்சி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நனைச்சி போட்டு நம்ம அதுக்கு மேலே புழிஞ்சி ஊற்றணுங்க. நல்லா சுருக்கு இல்லாமல் விரிக்கணும். பாயை விட்டு வெளியில் வராத அளவுக்கு விரிச்சிக்கோங்க. காற்று அடிச்சிச்சுனாக்கே நமக்கு வந்து தூசி பூரா அள்ளி போடுங்க. தூசிலாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம பாயை விரித்து போட்டோம்னாக்கே உங்களுக்கு வந்து க்ளீனாக இருக்குங்க. நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். காயத்துக்கு கொஞ்சம் லேட்டாகுமே தவிர நமக்கு க்ளீனாக எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து கூழை வந்து நம்ம ஒரு கவரில் ஊற்றிடலாம். கவரில் வந்து இந்த மாதிரி நம்ம அரை கவர் அடைச்சிக்கணுங்க. கொஞ்சம் பெரிய கவராக இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க, நல்லா ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ கவர் அடைச்சாச்சு. கொஞ்சம் கட் பண்ணிடலாம். நம்ம கட் பண்ணியாச்சுங்க. நம்ம ஊற்றிக்கலாம். வெயில் வந்துருச்சு, அதனால் நான் நிழல்ல இருந்து ஊற்றுதாங்க. ஊற்றிட்டு நம்ம பாயை அப்படியே இழுத்து அங்கே தள்ளி கொண்டு போயிடலாம். அதனால் நம்ம நெல்லில் வச்சு ஊற்றிட்டு இருக்கேன். இந்த மாதிரி லைனாக புழிஞ்சு ஊற்றணுங்க. ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், இடமும் நிறையா கிடைக்குங்க. இந்த மாதிரி புழிஞ்சு ஊற்றணும். கொஞ்சம் கோணல் மணலாக போனாலும் பரவாயில்லைங்க, நம்ம எடுத்ததுக்கப்புறம் உடைய தான் செய்யும் போகிறோம். அதனால் கோணலாக போனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. ஈஸியாட்டு புழிஞ்சு ஊற்றிடலாம் டக்குன்னு. எவ்வளோ கூழ்னாலும் புழிஞ்சு ஊற்றலாம் பாருங்கள். நம்ம கையை கொண்டு கோரி ஊற்றுறது ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிப்போவும் கோரி ஊற்றுறதுக்கு. இது வந்து நமக்கு ஈஸியாட்டு வேலை முடிஞ்சிருங்க.
இந்த மாதிரி கோரி ஊற்றிக்கோங்க. நம்ம காலை நல்லா க்ளீன் பண்ணி துடைச்சிட்டு மேலே துணிக்கு மேலே ஏறி நின்று கூட ஊற்றலாங்க. நான் அப்படி தான் ஊற்றினேன். காலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நமக்கு எட்ட மாட்டேங்குது அந்த சைடுலேருந்து அந்த சைடு ஊற்றுறதுக்கு. அதனால் இந்த மாதிரி நடு சென்டரில் நின்றுட்டு ஊற்றணுங்க. இல்லை கட்டில் இருந்ததுன்னா கட்டிலில் நம்ம ஊற்றினோம்னா ஈஸியாக இருக்கும். உயரமாக இருந்துச்சுன்னா கட்டில் அதில் நம்ம ஊற்றினோம்னா நட்டமாக நின்னே ஊற்றிடலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது. இரும்பு கட்டில் இருக்கும் பாருங்கள், அந்த இரும்பு கட்டில் வந்து நம்ம வெளியே தூக்கி போட்டு அதில் இப்படி புழிஞ்சி ஊற்றலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஊற்றுறதுக்கு. இந்த மாதிரி லைனாக புழிஞ்சி ஊற்றுங்க. அப்புறம் காலி ஆகிட்டு கவரில் நம்ம அடுத்தால எடுத்து நம்ம ஊற்றிடலாம். மிச்சம் கொஞ்சோண்டு இருக்குது, அதையும் நம்ம ஊற்றிடலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. மிச்சம் இருக்க மாவையும் இதே மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஈவினிங் போல் எடுக்கணுங்க காய போட்டு. இப்போ ஈவினிங் போல் நல்லா காஞ்சிருச்சு. காலையில் 6:30 7 மணிக்கு ஊற்றுனவா இப்போ மணி சாயந்தரம் 6 மணி ஆயிடுச்சுங்க. நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இது நம்ம வீட்டில் கொண்டு போய் தண்ணி தெளித்து எடுக்கணுங்க. அப்படியே சுருட்டி நம்ம தண்ணி தெளிக்கணும். வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி பாய் மாதிரி நல்லா மடக்குங்க. இந்த மாதிரி மடக்கிட்டு நம்ம தண்ணி தெளித்து வச்சுக்கணுங்க. தண்ணி தெளிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா நல்லா பாட் பாட்டாக வந்துடுங்க. ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. கொஞ்சம் நல்லா குளிராக தெளித்து எடுங்க. அப்படின்னா நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வரது ஈஸியாக வரும், நல்லா வராது உங்களுக்கு. சேலை கிழியும். கஞ்சி பசை பாருங்கள், அதனால் சேலையெல்லாம் கிழிஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் நல்லா குளிர ஊற்றிட்டு நைட்டில் நம்ம பாய் ஏதாவது துணியாவது விரித்து உணர போட்டுருவோங்க ஃபேன் காற்றுல. பகலில் நம்ம மொட்டை மாடியில் விட்டு வெயிலில் கொண்டு போட்டோம்னா ரெண்டே நாளில் சுக்காவாயிரும் நமக்கு. எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு கெட்டு போகாது நமக்கு, சூப்பராக இருக்கும். கஞ்சி வந்து நல்லா காய்ச்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வரைக்கும் இருக்குங்க. இதாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி எடுத்துக்கணும். எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இல்லாட்டிக்கா சோள முறம் இருக்குது பாருங்க, முறத்தில் எதுலையாவது எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாயில் நைட்டில் விரித்து போட்டிருக்கேன்.
மறுநாள் காய வச்சு எடுத்துட்டாங்க. கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் முங்குற அளவுக்கு ஊற்றணும். ஊற்றினா தான் உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகும். நான் கொஞ்சோண்டு பொரிக்கிறேன், அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். மழை காலங்கள்லாம் நமக்கு காய்கறி வாங்க வெளியே போக முடியலன்னா ஏதாவது ஒரு பருப்பு வச்சு டால் மாதிரி வச்சு இதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். சைட் டிஷ் மாதிரி ஏதாவது பண்ணிக்கிடலாம். நம்ம வெறும் குழம்பு வச்சோம், வத்த குழம்பு, வெந்தய குழம்பு இதெல்லாம் வச்சாச்சுன்னா சைட் டிஷ்ஷாட்டு நம்ம பொரிச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. கூட உருண்டை சோறு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வெயில் டயத்தில் காய போடுங்க. காய போட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணுங்கள். வெங்காய வடமும் நான் போட போகிறேன். போட்டு உங்களுக்கு போட்டு விட்றேன். அதே மாதிரி பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வெங்காய விலைலாம் கம்மி. தக்காளி வத்தல் போடலாம். கொத்தமல்லி புதினா தழையை அரைச்சி வடிகட்டி எடுத்து அந்த வத்தலும் போடலாம். பிரண்டை வத்தல் போடலாம். வெயில் அடிக்கும்போது நல்லா காய போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வறுத்தாச்சு. சூப்பராட்டு எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் ரேஷன் அரிசியில் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் வீட்டில் உள்ள இட்லி அரிசி இல்லை பச்சை அரிசி எதுலனாலும் ஊற்றலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.